حي على الصلاة، حي على الصلاة.
السلام عليكم ورحمة الله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله وبعد. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் மாபெரும் அருளால் நாம் அனைவரும் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். இங்கு ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் மீது நின்று நிலவட்டுமாக என்று கூறி இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினத்தில் அர்ப்பணிப்பு அவசியமே என்ற தலைப்பில் சில செய்திகளை நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த தலைப்பு தேர்வு செய்யப்படுவதற்கான காரணம், நோக்கம் என்னவென்றால், இந்த உலகத்தில் மூமின்களாக மட்டுமல்லாமல் ஒரு மனிதன் என்ற அடிப்படையில் அர்ப்பணிப்பினுடைய அர்த்தத்தை நாம் அழகாக விளங்கி வைத்திருக்கின்றோம். அர்ப்பணிப்பு என்றால் என்ன என்றால், ஒரு மனிதன் ஒரு இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த இலக்கை நோக்கி செல்லக்கூடிய அந்த பயணத்தில், அந்த பாதையில் எத்தகைய தடங்கல்கள், எத்தகைய சோதனைகள், எத்தகைய இன்னல்கள், கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டங்களை எல்லாம் சகித்துக் கொண்டு இன்னும் அதிலேயே தன்னுடைய நடையை தொடர்கின்றான். அந்த இடத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் நடுவிலே சில தியாகங்களை நீ செய்தாக வேண்டும் என்று சொன்னாலும் கூட உடனடியாக அதையும் துணிந்து மனிதன் செய்து விடுகின்றான். எதற்காக என்றால் நாம் அந்த இலக்கை அடைந்து விட வேண்டும். அப்போ ஒரு இலக்கை நோக்கி ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்ளும் பொழுது இந்த உலகத்தினுடைய பார்வையில் உலகத்தில் எத்தனை இடர்கள் வந்தாலும் அவைகள் எல்லாம் சர்வசாதாரணமாக கடந்து இதெல்லாம் ஒரு இழப்பு கிடையாது. ஏனென்றால் நாளை நான் அந்த எதை நாம் இலக்காக நிர்ணயித்திருக்கின்றோமோ அந்த நிலைக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம் என்று நினைத்து அதை கண்டு மனம் பொருந்திக் கொள்வார். இந்த உலகத்தோடும் சில உதாரணங்கள் கூட சொல்லலாம். எப்படி உதாரணங்கள் சொல்லலாம்? ஒரு பெற்றோர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். பெற்றோர்கள் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய நிலைமையை அதிகமான தருணங்களில் அர்ப்பணிக்கக்கூடியதாக மாற்றி விடுவார்கள். உதாரணத்திற்கு ஒரு தந்தையிடத்துல கிழிந்த செப்பல் இருக்கும். ஒரு நடுத்தர வர்க்கம் அல்லது ஒரு ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களோடு ஒப்பீடு செய்து பார்க்கலாம். ஒரு கிழிந்த செருப்பு இருந்தாலும் கூட இந்த செருப்பை தூக்கி வீசிவிட்டு வேறு ஒரு புதிதாக ஒரு செருப்பை போட்டுக் கொள்வோம் என்று நினைப்பது கிடையாது. கிழிஞ்சுதானே இருக்குது, ஒரு தையல் போட்டுக் கொண்டால் அல்லது ஒட்டி கொண்டால் இன்னும் சில நாட்கள் அதை தொடர செய்யலாம் அல்லவா என்று இதற்கு செய்யக்கூடிய இந்த பொருளாதாரத்தை நம்முடைய குடும்பத்திற்கு செலவு செய்து விடலாம்.
ஒரு ஆடை கிழிந்திருந்தாலும் கூட அந்த கிழிந்திருக்கக்கூடிய ஆடையை தூக்கி வீசிவிட்டு வேறு ஆடையை வாங்கிவிடுவோம் என்று நினைப்பது கிடையாது. பெரும்பாலும் கிழிந்துதானே இருக்கின்றது, அதை தைத்துக் கொண்டு போட்டுக் கொள்ளலாம், அந்த பொருளாதாரத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு புத்தாடை வாங்கி தந்து விடலாம் என்று ஒரு தாயாக இருந்தாலும் உணவு குறைவாக இருந்தாலும் அந்த உணவை தான் சாப்பிடாவிட்டாலும் கூட பிள்ளைகள் சாப்பிட்டு போகட்டும் என்று இப்படி மனிதன் ஒருவருக்கு ஒருவர் இந்த உலகத்தினுடைய பார்வையில் அர்ப்பணித்துக் கொள்கிறார்கள். வெயிலிலும் மழையிலும் கஷ்டப்படக்கூடியவன் அவன் நினைக்கக்கூடியது என்னவாக இருக்கின்றது? ஒரு நாளைக்கு ஒரு 6 மணி நேரம், 7 மணி நேரம், 8 மணி நேரம், 10 மணி நேரம் தான் வேலை என்று சொன்னாலும் கூட இன்னும் ஒரு அரை மணி நேரம், 1 மணி நேரம் கூடுதலாக வேலை செய்தால், இன்னும் ஒரு அரை நாட்கள் ஒரு நாட்கள் கூடுதலாக வேலை செய்தால் நிச்சயமாக இதன் மூலியமாக சில வருவாய் நமக்கு கிடைக்கும், இது நம்முடைய குடும்பத்திற்கு ஆகுமானதாக மாறிவிடும் என்று தன்னுடைய வேலை நேரத்தை தாண்டி, தன்னுடைய வலுவை தாண்டி கஷ்டத்தை சகித்துக் கொள்ளக்கூடிய அல்லது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை மனிதன் வளர்த்துக் கொள்கின்றார். இதையெல்லாம் இந்த உலகத்தினுடைய பார்வையில். இன்னும் சொல்வதாக இருந்தால், இந்த தேதி 29 30 ஆகிவிட்டது, 1ஆம் தேதி பிறந்து விட்டால் ஒரு 5ஆம் தேதி வந்துவிட்டது என்று சொன்னால் மனிதனுடைய நிலை அப்படியே மாறுகின்றது. வீட்டு வாடகை கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் சேர்க்க வேண்டும், அந்த செலவு இந்த செலவு என்று இப்படி அனைத்து செலவுகளையும் மனிதன் நினைக்கும் பொழுது உடனடியாக நாம் என்ன செய்யலாம், எப்படி இந்த நிலையெல்லாம் நாம் சகித்துக் கொள்ள முடியும், எப்படி சமாளிக்க முடியும் என்று நினைத்து மனிதன் வேகமாக அந்த சில நாட்களில் ஓடக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். அப்ப மனிதன் ஒரு இலக்கை நிர்ணயிக்கும் பொழுது அதை நோக்கி அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு பண்பை உலகத்தினுடைய பார்வை வளர்த்துக் கொள்கின்றான். ஆனால் இதே சமயம் மறுமை என்று வரும் பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வல் ஆகிரத்து கைரு வ அப்கா, மறுமையே சிறந்தது, மறுமையே நிலையானது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆகிரத்தை உயர்வுபடுத்தி பேசும் பொழுது அந்த உயர்வான இடத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்திலே நாம் சில நிலைகளை தியாகம் செய்தாக வேண்டும் என்ற நிலை மனிதனிடத்திலே பெரும்பாலும் புலப்படுகின்றதா என்றால் பல நேரங்களில் அது மறைத்துதான் காணப்படுகின்றது என்பதை அன்றாடம் நாம் வாழக்கூடிய வாழ்விலிருந்து நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் நடந்த சில நிகழ்வுகள் நமக்கு மிகப்பெரிய ஒரு முன்மாதிரியாக திகழ்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் தோழர்கள் சொல்கிறார்கள், பஅத்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை ஒரு போர்க்களத்திற்கு அனுப்பினார்கள். அப்படி அந்த போர்க்களத்திற்கு அனுப்பக்கூடிய நேரத்தில் நஹனு ஸலாசுமியா, நாங்கள் அப்பொழுது 300 நபர்கள் இருந்தோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு போர்க்களத்திற்கு அனுப்புகிறார்கள். அப்படி அனுப்பக்கூடிய நேரத்தில் இந்த தோழர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் 300 நபர்கள் இருந்தோம். அப்படி அந்த 300 நபர்களாகிய நாங்கள் ஹத்தா கான யகூன ரிஜாலு மின்னா தம்பரத்தின், அநியாயத்திற்கு எதிராக, அக்கிரமத்திற்கு எதிராக, அந்த கொடுங்கோல் ஆட்சிக்கு எதிராக நாங்கள் களம் காணக்கூடிய அந்த தருணம் என்பது நாங்கள் செல்லக்கூடிய நேரத்தில் சொல்கிறார்கள், நஹ்மிலு அஸ்வாஜினா அலா ரிகாபினா, எங்களுடைய ரிகாவிற்காக, எங்களுடைய பயணத்திற்காக நாங்கள் சில ஏற்பாடுகளை செய்து கொண்டோம், உணவுகளை எல்லாம் தயாரித்துக் கொண்டோம். அப்படி அந்த உணவு பொட்டலங்களை எல்லாம் தயாரித்துக் கொண்டு நாங்கள் களத்தை சந்திக்கக்கூடிய நேரத்தில் எங்களிடத்தில் இருந்த உணவுகள் எந்த அளவுக்கு என்று சஹாபாக்கள் சொல்கிறார்கள், கான யகூன ரிஜாலும் மின்னா தம்ரா, ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு ஒரு பேரித்தம்பளம் என்ற விதத்தில் தான் எங்களுடைய உணவு இருந்தது. சிந்தித்து பாருங்கள் அன்பிற்குரிய தோழர்களே. அல்லாஹ்வுடைய பாதையில் இல்ல, பொதுவாக மனிதன் ஒரு இடத்தில் சண்டை போட வேண்டும் என்றால் அவருடைய உடலிலே வலு இருக்க வேண்டும், தெம்பு இருக்க வேண்டும், போஷாக்கு இருக்க வேண்டும், தாக்கத்து இருக்க வேண்டும். அப்படி நல்லா சாப்பிட்டால் தான் அந்த வலுவெல்லாம் கிடைக்கும். ஆனால் இந்த தோழர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய பாதையில் நாங்கள் போர் புரியக்கூடிய நேரத்தில் லிரிஜாலும் மின்னா தம்ரத்துன், ஒரு மனிதருக்கு ஒரு நாளைக்கு ஒரு பேரித்தம்பளம் என்ற விதத்தில் தான் எங்களுடைய உணவு இருந்தது. அதை சாப்பிட்டு நாங்கள் சண்டை போட்டோம் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் ஃபகீல யா அபா அப்துல்லா, ஜாபிர் பின் அப்துல்லா அவரிடத்தில் கேட்கப்படுகின்றது, வ ஐன தகூ தம்ரத்து மின் ரஜுல், எப்படி ஒரு மனிதருக்கு ஒரு நாளைக்கு ஒரு பேரிச்சம்பளம் என்று சொல்கிறீர்கள், எப்படி போதுமானதாக இருந்தது என்று கேட்கும் பொழுது அதற்கு அந்த அருமை தோழர் பதிலளிக்கிறார்கள், லக்கத் வஜத்னா ஃபகதஹா ஹீனா ஃபகதஹா, இது இல்லாமலும் என்னுடைய வாழ்நாட்களை நாங்கள் பல நாட்கள் கழித்திருக்கின்றோம். சிந்தித்து பாருங்கள். அர்ப்பணிப்பு ஏன் இவர்களுக்கு இல்லையா? சிந்தித்து பாருங்கள். இவர்களுக்கு குடும்பங்கள் இல்லையா? இவர்களுக்கு லட்சியங்கள் இல்லையா? இவர்களுக்கு இந்த உலகத்திலே சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற அந்த ஆசை இருந்தது இல்லையா? பணக்காரனாக இருக்க வேண்டும், சொத்து சுகம் சேர்க்க வேண்டும் என்ற அந்த ஆசை எல்லாம் இவர்களுக்கு இல்லையா? அல்லது இவர்களுக்கு யாரும் வேலை கொடுக்கவில்லையா? ஏன் இந்த அளவுக்கு இந்த வாழ்வை தேர்ந்தெடுத்தார்கள்? இது போன்ற வாழ்விலும் கூட சகிப்புத்தன்மையோடு தன்னுடைய வாழ்வை மறுமைக்காக ஒப்பிட்டார்களே. காரணம் என்ன சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் இதில் நமக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினைகள் இருக்கின்றது. எப்படிப்பட்ட படிப்பினைகள்? அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் நடந்த சில நிகழ்வுகளை எல்லாம் தோழர்கள் பதிவு செய்கிறார் ஹதீஸ்களிலே. அந்த ஹதீஸ்களில் ஒன்றாக சொல்லப்படும் பொழுது ஹதீஸிலே சொல்லப்படுகின்றது, ராயிது சபீன மின் அஸ்ஹாபில் சுஃபா, 70 தோழர்களை நான் பார்த்திருக்கின்றேன். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி. அப்ப அந்த தோழர் சொல்கிறார், நான் 70 திண்ணை தோழர்களை பார்த்திருக்கின்றேன். மா மின்ஹும் ரஜுலுன் அலைஹி ரிதா, அவர்களில் சிலரை பார்த்திருக்கின்றேன், அவர்களுக்கு போதுமான ஆடைகள் இருந்ததில்லை. இம்மா இஸார் வ இம்மா கிசார், சிலரை நான் பார்த்திருக்கின்றேன், அவர்களுடைய ஆடைகள் சிலருக்கு மேலாடைகள் இருக்கும். சிலரை நான் பார்த்திருக்கின்றேன், சிலருக்கு ஆடைகள் கீழாடைகள் இருக்கும். ஃபமின்ஹா மா யப்லுகு நிஸ்ஃப சாகத்தைன், சிலருடைய ஆடைகளை நான் பார்த்திருக்கின்றேன், அது அவர்களுடைய மூட்டுக்கால் அளவிற்கும் தொங்கிக் கொண்டிருக்கும். வமின்ஹா மா யப்லுகு கஅபைன், சிலருடைய ஆடைகளை நான் பார்த்திருக்கின்றேன், அது அவருடைய கரண்டைக்கால் அளவுக்கு தொங்கிக் கொண்டிருக்கும். சிலருடைய ஆடைகளை நான் பார்த்திருக்கின்றேன், ஃபயஜ்மஉ பியதி, தன்னுடைய கைகளையும் தன்னுடைய ஆடையையும் பிடித்துக் கொண்டே நின்று கொண்டிருப்பார்கள். சிந்தித்து பாருங்கள். எதற்காக என்று சொன்னால் ஹதீஸிலே சொல்லப்படுகின்றது, தன்னுடைய அவுரத்துகளை மறைத்துக் கொள்வதற்காக. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்றைக்கு நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய அற்கொடைகளுடைய தார்மீக மகத்துவம் நமக்கு விளங்கவில்லை. எப்படி ஒரு கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என்று சொல்வார்களோ, அது போன்று மூமின்களுக்கு, முஸ்லிம்களுக்கு, அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய அற்கொடைகளுடைய மதிப்புகள் விளங்கப்படுவதில்லை. சொல்கிறார், வார்த்தை சொல்கிறார், ஃபயஜ்மஉ யதிஹி, தன்னுடைய ஆடையும் தன்னுடைய கையும் ஒன்றாக இருக்கும். இந்த நேரம் இப்படியே தான் இருப்பார்கள். ஏன்? விட்டுவிட்டால் அவருக்கு தெரிந்து விடுமோ, விட்டுவிட்டால் மானம் தெரிந்து விடுமோ, நம்முடைய மறைவிடங்கள் பிற மக்களுக்கு புலப்பட்டு விடுமோ என்ற அளவுக்கு இப்படியே தான் இருப்பார்கள், இப்படியே தான் உட்காருவார்கள், இப்படியே தான் நடப்பார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த வாழ்வை வாழ்ந்த அருமை தோழர்களுக்கு மத்தியில் நம்முடைய வாழ்வு எப்படி செய்து பாருங்கள். கதவை திறந்தால் வீட்டிலே, பீரோவை திறந்தால் எத்தனை ஆடைகளை நாம் வைத்திருக்கின்றோம். ஒரு ஆடை பழுதாகி விட்டது அல்லது சின்ன தீ காயப்பட்டு விட்டது என்று சொன்னால் உடனடியாக இன்னொரு ஆடையை வாங்கி விடுவோம் என்று நினைத்த மாத்திரத்திலேயே 5 நிமிடத்தில் போய் ஒரு ஆடையை வாங்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கான ஒரு இஸ்ஸத்தை, நமக்கான ஒரு கண்ணியத்தை, நமக்கான ஒரு வசதியாக ஏற்படுத்தியிருக்கின்றார் என்று சொன்னால், இவர்களோடு இவர்கள் செய்த இந்த அர்ப்பணிப்போடு நாம் செய்யக்கூடிய அர்ப்பணிப்புகளை சிந்தித்து பாருங்கள். சஹாபாக்கள் சஹாபிய பெண்மணிகள் என்று பேசும் பொழுது பேசிக்கொண்டே போகலாம். என்ன எப்ப பாரு சஹாபாக்கள் சஹாபிய பெண்மணிகள் என்றே பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆம், அவர்களும் நம்மை போன்ற சாதாரண சாமானிய மனிதர்கள் தான். நாம் எப்படி சாப்பிட்டோமோ அவர்களும் அப்படித்தான் சாப்பிட்டார்கள். நாம் எப்படி கஷ்டத்தை அனுபவிக்கின்றோமோ அதே போன்றுதான் அவர்களும் கஷ்டத்தை அனுபவித்தார்கள். ஆனால் அவர்களுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் எங்கு பார்க்கப்படுகின்றது என்றால், மறுமை என்று வரும் பொழுது, அல்லாஹ்வுடைய பாதையில் அர்ப்பணிப்பு என்று வரும் பொழுது நம்மை விட பல மடங்கு அவர்கள் மேலோங்கி நிற்கக்கூடியவர்களாக மாறினார்கள். எத்தனை எத்தனை ஹதீஸ்களை நம்மால் பார்க்க முடிகின்றது. அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்திலே வாழும் பொழுதெல்லாம் இவர்கள் எல்லாம் சொர்க்கவாதி, இந்த பெண்மணி எல்லாம் சொர்க்கவாதி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவருடைய வாழ்விலே தியாகங்கள் மிகைந்து காணப்பட்டது. இன்றைக்கு நம்முடைய வாழ்வை சிந்தித்து பாருங்கள். வயது 20, 30, 40, 50, 60 ஆகின்றது. ஒரு நோட்டு, ஒரு பேனா, ஒரு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு இத்தனை நாட்களாக நான் மூமினாக முஸ்லிமாக வாழ்ந்திருக்கின்றேன், மார்க்கத்திற்காக நான் என்ன அர்ப்பணித்திருக்கின்றேன் என்று எழுத ஆரம்பித்தோம் என்றால் அரை பக்கத்தை தாண்டும் நம்முடைய அர்ப்பணிப்புகள். நான் தான் அர்ப்பணிக்கின்றேனே, ஒரு நாளைக்கு ஐவேளை தொழுகையை பள்ளியிலே வந்து தொழுகின்றேன், இது அர்ப்பணிப்பு இல்லையா? ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம் என்று சொன்னால் உடனடியாக உங்களோடு வந்து களத்தில் நிற்கின்றேன் அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், அது அர்ப்பணிப்பு இல்லையா? நான் எத்தனையோ ரூபாய்களை சம்பாதித்தாலும் அல்லாஹ்வுடைய பாதையில் சந்தா என்று கேட்கப்படும் பொழுது ஒரு 100 ரூபாய் எடுத்து வழங்குகின்றேனே, அது அர்ப்பணிப்பு இல்லை என்று கேட்கலாம். அர்ப்பணிப்புகள் தான், இதை குறைபடுத்த கூறவில்லை. ஆனால் மாறாக நாம் செய்யக்கூடிய இந்த அர்ப்பணிப்புகளோடு நாம் செய்யக்கூடிய இந்த அர்ப்பணிப்புகள் உயர்ந்த சொர்க்கமாக இருக்கக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய அளவிற்கு நம்முடைய அர்ப்பணிப்புகள் இருக்கின்றதா? நம்மை போன்று வாழ்ந்த அந்த சஹாபாக்கள் சஹாபிய பெண்மணிகள் செய்த அர்ப்பணிப்பை காட்டிலும் மிகைத்து காணப்படுகின்றதா என்று சிந்திக்க ஆரம்பித்தோம் என்று சொன்னால் நாமே சொல்லுவோம், நாம் பேரளவில் தான் மூமின்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், பேரளவில் தான் நாம் முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை பிறர் சுட்டி காட்டாமலேயே நாமே உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவில் தான் இன்றைக்கு நம்முடைய அர்ப்பணிப்புகள் இருக்கின்றது. அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த சமுதாயத்தின் மீது அதிக மோகத்தை பாசத்தை நேசத்தை வைத்திருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், இந்த மக்கள் எல்லாம் ஒரு வழியை தேர்ந்தெடுத்தால் லத்தகல்து ஷுஅபல் அன்சார், அன்சாரி தோழர்களாகிய நீங்கள் ஒரு வழியை தேர்ந்தெடுப்பீர்களே, அந்த வழியில் என்னுடைய வாழ்வை நான் அமைத்துக் கொள்வேன். யார் சொன்னது? லக்கது கான லக்கும் ரசூலில்லாஹி உஸ்வத்தன் ஹஸனah. இந்த தூதரிடத்தில் அவர்களுக்கு அழகிய முன்மாதிரி என்று அல்லாஹ் சொன்னானே, அத்தகைய அந்த முன்மாதிரி சொல்கிறார், இந்த மக்கள் எல்லாம் ஒரு வழியை தேர்ந்தெடுத்தால் தியாக மனப்பான்மையில் இருக்கக்கூடிய, அர்ப்பணிக்கக்கூடிய, அல்லாஹ்விற்காக தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தோழர்களுடைய வழியில் என்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்வேன். இவர்களுடைய கணவாயைத்தான், இவர்கள் செல்லக்கூடிய வழியைத்தான் நான் தேர்ந்தெடுப்பேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்களே, அந்த வார்த்தைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அர்ப்பணிப்புகளுடைய நிலையை சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மரணிக்கக்கூடிய கடைசியுடைய தருணம் வரைக்கும் கூட அந்த தோழர்களுடைய தன்னுடைய வாழ்வை கழித்தார்கள். ஒரு கட்டத்திலே பிரகடனப்படுத்தினார்கள், மஹியா மஹியாத்துக்கும் மமாத்தும் மமாத்துக்கும், என்னுடைய வாழ்வும் என்னுடைய மரணமும் என்னுடைய ஜனனமும் நான் இருக்கக்கூடிய காலமெல்லாம் நான் இறக்கக்கூடிய தருணமாக இருந்தாலும் அது இந்த தோழர்களோடு தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் அந்த அளவிற்கு அந்த நேசத்தை வெளிப்படுத்தினார்களே, அந்த நேசத்தினுடைய அளவு என்னவாக இருந்தது சிந்தித்து பாருங்கள். காரணம் என்னவாக இருந்தது? ஒரு கட்டத்திலே சொன்னார்கள், லா தசுப்பு அஸ்ஹாப், என்னுடைய தோழர்களை நீங்கள் திட்டி விடாதீர்கள், என்னுடைய தோழர்களை நீங்கள் ஏசி விடாதீர்கள். அன்ன அஹதுக்கும் அன்ஃபக மிஸ்ல உஹதின் தஹபின் மா பலக முத்த அஹதின் வலா நிஸ்ஃப். உங்களில் ஒருவர் ஒரு உலகமான அளவுக்கு நீங்கள் தங்கத்தை தர்மம் செய்தாலும் அது என்னுடைய தோழர்கள் செய்த ஒரு கையளவு அல்லது நிஸ்ஃப், அதில் பாதி கூட ஆகாது என்று அந்த அளவுக்கு மிகைப்படுத்தி கூறினார்கள். அந்த மிகைப்படுத்தி கூறியதற்கான காரணத்தினால் என்னவாக இருந்தது சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்வார்கள், யார் எனக்காக இந்த நேரத்தில் உயிரை தியாகம் செய்கிறாரோ ஒருவர் ரஃபீ ஃபீ ஜன்னah, அவர் என்னோடு சொர்க்கத்தில் இருப்பார் சொன்ன மாத்திரத்திலே உயிரை கொடுத்த சமூகம் அவர்கள். இன்றைக்கு நாம் நம்முடைய நிலைமையை சிந்தித்து பாருங்கள். அர்ப்பணிப்பு என்று சொல்லுவதற்கு ஏற்ற விதத்தில் நம்முடைய வாழ்வு இருக்கின்றதா என்று சிந்திக்க ஆரம்பித்தோம் என்று சொன்னால் மிகப்பெரிய நஷ்டவாளிகளாக இருக்கின்றோம் என்பதை இன்னும் சில ஹதீஸ்களை படித்து பார்க்கும் பொழுது நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. இந்த செய்தியெல்லாம் பல பயான்களை கேள்விப்பட்டிருப்போம், இருந்தாலும் ஒரு நினைவூட்டல் என்பதற்காக திரும்பவும் பகிரப்படுகின்றது. ஹதீஸிலே சொல்லப்படுகின்றது, ஜால முஹாஜிரின வல் அன்சார் யக்ஃபிரூன அல்-ஹந்தக ஹவுலல் மதீனா. மதீனாவை சுற்றி அன்சாரிகளும் முஹாஜிரின்களும் அப்படியே மிகப்பெரிய அளவில் அகழ் தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம்களை காப்பாற்றுவதற்காக, இஸ்லாமிய மக்களுக்கு மத்தியிலே பறைசாற்றுவதற்காக, எதிரிகளிடத்திலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக மதீனத்து நகரை சுற்றி மிகப்பெரிய அளவில் தோண்டிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் வயன்குலூன துராபு அலா முதுனிஹிம், தன்னுடைய முதுகுகளுக்கு பின்னால் அந்த தோண்டப்பட்ட அந்த மண்களையும் கல்களையும் கட்டிகளையும் தூக்கி கொண்டு சுமந்து அப்படியே கடந்து அல்லாஹ்வுடைய தூதரை கடந்து செல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பார்க்கிறார்கள். பார்த்த மாத்திரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் நீண்ட பக்கங்களை கொண்ட செய்தி. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த மக்களை பார்த்த உடனேயே ஒரு விதமான ஒரு கஷ்டமான ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வருத்தப்படுகிறார்கள். யார் இவர்கள், எதற்காக இவ்வளவு தியாகம் செய்கிறார்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய காலகட்டத்தில் ஹதீஸ் இன்னும் பல ஹதீஸ்களில் பதிவு செய்யப்படுகின்றது. இப்படி இந்த அகழ் தோண்டிக் கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் வமா லஹும் லிஅபீத், அவர்களுக்கு எந்த அடிமைகளும் கிடையாது, எந்த உதவியாளர்களும் கிடையாது. நாம இருந்தா என்ன பண்ணுவோம்? ஒரு வேலை ஒரு 50 பேர் நீங்க இந்த வேலையை செய்யுங்கள் என்று சொன்னால் 50 பேராக ஒன்றாக சேர்ந்து நாமே பிரித்துக் கொள்வோம். நீங்க ஒரு 5 பேர் இந்த வேலையை பாருங்க, நீங்க ஒரு 2 பேர் இவர்களுக்கு தண்ணி எடுத்து வைங்க, நீங்க ஒரு 10 பேர் ரெஸ்ட் எடுங்க, நீங்கள் இவர்களுக்கு ஒரு உணவை தயாரிங்கள் என்று இப்படி சஃபல் செய்து கொண்டு வேலையை சுழற்றினுடைய அடிப்படையில் மாற்றி மாற்றி செய்து கொள்வோம். ஆனால் ஹதீஸிலே சொல்லப்படுகின்றது, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதை என்று சொல்லப்பட்ட மாத்திரத்தில் வமா லஹும் லிஅபீத், ஆண்களும் பெண்களும் பெரியவர்களும் சிறுவர்களும் வந்து நிற்கிறார்கள். அவர்களுக்கு எந்த விதமான உதவியாளர்களும் கிடையாது. ஆனால் தாகம் எடுத்தால் தண்ணி யார் கொண்டு வருவது? பசி எடுக்குமே அடுத்த வேலை சோறு இருக்கு, அதை யார் தயாரிப்பது? நாளை நம்முடைய குடும்ப செலவிற்கான அந்த பொருளாதாரத்தை யார் நிவர்த்தி செய்வது? எதையும் அவர்கள் பார்க்கவில்லை. வமா லஹும் லிஅபீத், அவர்களுக்கு எந்த விதமான அடிமைகளும் உதவியாளர்களும் இல்லை சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த மனிதனுடைய நிலையெல்லாம் பார்க்கிறார். கஷ்டப்படக்கூடிய அந்த நிலைமையெல்லாம் பார்த்த பிறகு அந்த மக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நம்மை பார்த்துதான் கஷ்டப்படுகிறார்கள் என்பதை போன்ற நிலைமையை உணரும் பொழுது அந்த மக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், நஹ்னுல்லதீன பையல் முஹம்மதா, இந்த முஹம்மதிடத்தில் நாங்கள் பையத் செய்து விட்டோம், இந்த முஹம்மதிடத்தில் நாங்கள் உறுதிமொழி கொடுத்து விட்டோம். என்ன உறுதிமொழி என்று சொன்னால், அலல் இஸ்லாமி மா பகீனா அபதா, இந்த இஸ்லாத்தை எங்களுடைய வாழ்வியல் நெறிகளாக நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நாங்கள் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் எங்களுடைய வாழ்வு இப்படியே சென்றாலும் கூட, எங்களுடைய வாழ்வு அறப்போரிலே மீண்டு விட்டாலும் கூட நாங்கள் கவலைப்பட மாட்டோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, இந்த நிலைமையை பார்த்து நீங்கள் மனம் வருந்தாதீர்கள், கவலைப்படாதீர்கள் என்று அந்த மக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு பதில் சொல்கிறார்கள். சொன்ன மாத்திரத்தில் ஃபயகூல் யகூல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹும் யஜீபுஹும், அந்த மக்களுடைய அந்த வார்த்தையை கேட்ட பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஜவாப் பதில் மொழியை கொடுக்கிறார்கள். ஹதீஸிலே சொல்லப்படுகின்றது, அல்லாஹும்ம இன்ன லா கைர இல்லல் கைரல் ஆகிரா, யா அல்லாஹ் கைர் என்று சொன்னால் சிறந்தது என்று ஒன்று இருக்கின்றது என்றால் அது ஆகிரத்தினுடைய சிறந்தது தான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த மக்களுக்காக துஆ செய்கிறார்கள். பாரிக் ஃபில் அன்சார் வல் முஹாஜிரின், யா அல்லாஹ் இந்த அன்சாரிகளுக்கும் இந்த முஹாஜிரின்களுக்கும் நீ பரக்கத்து செய்யாதா என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இறைவனிடத்தில் வேண்டுகிறார்கள். இன்னும் சில ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்படுகின்றது, வக்ஃபிரில் அன்சார வல் முஹாஜிரின், இந்த அன்சாரிகளுடைய இந்த முஹாஜிரின்களுடைய பாவங்களை எல்லாம் நீ மன்னித்தருள் புரிவாயாக யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வேண்டினார்கள் என்று சொல்லக்கூடிய இந்த சம்பவம் எல்லாம் ஒரு புறம் நடந்து கொண்டிருக்க, ஹதீஸிலே சொல்லப்படுகின்றது, அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், யூதூன பி மில்கி கஃபி மினஸ் ஷஈர், அதாவது என்னுடைய ஒரு கையளவு இருக்கக்கூடிய ஒரு வார் கோதுமை கொண்டு வரப்பட்டது. அப்படி கொண்டு வரப்பட்ட அந்த கோதுமை ஃபயுஸ்னஹு லஹும் பி இஹ்லாத்தி சலீஹா, அதோடு சில கெட்டு போன கொழுப்பையும் சேர்க்கப்பட்டது. நல்ல கொழுப்பில் வார்த்தை பயன்படுத்தப்படுகின்றது, பி இஹாலத்தின் சலீஹா, கெட்டு போன சில கொழுப்புகளும் அந்த கோதுமையோடு கலக்கப்படுகின்றது. கலக்கப்பட்ட அந்த கோதுமையோடு ஒரு விதமான ஒரு உணவை தயாரிக்கிறார்கள். தயாரித்த பிறகு தூதவு பைன யதி, அந்த சமுதாயத்திற்கு மத்தியில் அவர்கள் எடுக்கக்கூடிய விதத்தில் அந்த உணவு கொண்டு வந்து வைக்கப்படுகின்றது. அந்த மக்கள் எல்லாம் கடுமையான பசியில இருக்கிறார்கள். அந்த பசியில இருக்கக்கூடிய நேரத்தில் வகிய அதை வந்து அவர்கள் எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறார்கள். வகிய பசியத்து ஃபில் ஹல்கி வலா ரீஹத்துன் முத்னி, அதை எடுத்து அவர்கள் உணவு உட்கொள்கிறார்கள், வாயிலே திணிக்கிறார்கள், தொண்டையிலே இறங்கவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால் நாற்றம் அடிக்கின்றது. சிந்தித்து பாருங்கள், வாயிலே வைத்து விட்டார்கள், இதை தாண்டி வேறு எதுவும் இல்லை என்று இருந்தாலும் கூட அதை முழுங்கி விடலாம் என்று நினைக்கிறார்கள். அது தொண்டையிலே சிக்கிக் கொண்டு நிற்கின்றது, நாற்றம் அடிக்கின்றது. இப்படியும் வாழ்ந்தார்கள் தோழர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமைக்காக என்ற ஒரு இலக்கை நிர்ணயித்த மாத்திரத்தில் அந்த இலக்கை நோக்கி வேகமாக ஓடிய அந்த சமூகம் இங்கே இன்றைக்கு அல்லாஹ்வுடைய பாதையில் நாங்களும் இருக்கின்றோம் என்று சொல்லிக்கொண்டு அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அனைத்து அருட்கொடைகளும் அனுபவித்துக் கொண்டு இன்றைக்கு அல்லாஹ்வுடைய பாதையில் அர்ப்பணிப்புகள் அடியெடுத்து வைக்காமல் பின்தங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நாம் எங்கே என்று இந்த நேரத்தில் நாம் சுய பரிசோதனை செய்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய தோழர்களே, இந்த நிலை என்பது நமக்கு உகந்தது அல்ல. நாம் அர்ப்பணிக்கக்கூடிய இந்த அர்ப்பணிப்பு தான் நாளை மறுமை நாளிலே மிகப்பெரிய ஒரு உயர்ந்த தர்ஜாவை அந்தஸ்தை பெற்றுத் தரும் என்பதை இன்றைக்கு அனைவருமே விளங்கி வைத்திருக்கின்றோம். நாளை உயர்ந்த சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த உயர்ந்த சொர்க்கத்திற்கான செயல்பாடுகள் என்ன என்பதை நாம் தான் விளங்கி வைத்திருக்கின்றோம். இறைவனிடத்தில் அதீத கூலி பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கான அமல்கள் என்ன என்பதை நாம் தான் விளங்கி வைத்திருக்கின்றோம். ஆனாலும் கூட அந்த அமல்கள் செய்வதில் சில நேரங்களில் அர்ப்பணிப்பது கிடையாது. அன்பிகும் மிம்மா ரஸக்னாகும், நாம் தான் உமக்கு ரிஸ்கை வழங்குகின்றோம் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன் நெடுக்கிலும் சொல்லியும் கூட அல்லாஹ் நமக்கு வழங்கியதிலிருந்து அல்லாஹ்வுடைய பாதையில் சில ரூபாய்களை கூட அர்ப்பணிக்க நம்முடைய மனம் வருவது கிடையாது. ஒரு ஜும்மாவினுடைய நாளை எடுத்துக் கொள்ளுங்கள். ஜும்மாவினுடைய நாள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் முதலாவது வருபவர், இரண்டாவதாக தன்னத்தில் வருவார்கள் என்று சொன்னார்களே, அந்த ஒரு நன்மையை கூட பெற்றுக் கொள்ள முடியாத அளவிற்கு அந்த ஒரு அரை மணி நேரம், ஒரு கால் மணி நேரம், ஒரு 10 நிமிடம் கூட முன்வர முடியாத அளவிற்கு இன்றைக்கு ஒரு கமிட்மெண்டான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் இந்த நிலையிலிருந்து நாம் முற்றிலுமாக கழிய வேண்டும். நாளை மறுமையிலே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைய வேண்டும் என்று சொன்னால் மார்க்கத்திற்காக நம்முடைய அர்ப்பணிப்புகளை அதிகரிக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய இந்த முதலுரை நிறைவு செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.